வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமாய் இருக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வசனம் ஆறு. அன்பார்ந்த நண்பரே, இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு எழுதி வைத்திருக்கிறவர் அப்போஸ்தலனாகிய பேதுரு. அவர் இயேசு கிறிஸ்துவோடு மூன்றரை வருடங்கள் வாழ்ந்தவர். இருபத்தி நான்கு மணி நேரமும் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவர். அவர் சொல்லுகிறார், நான் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்தேன், ஆனால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து எனக்கு தனியாக காட்சி கொடுத்து என்னிடத்திலே உற்சாகப்படுத்தினார். அதனால் என் தேவன் ஒருபோதும் என்னை வெட்கப்படுத்துகிறவர் இல்லை என்பதை புரிந்து கொண்டேன். அதனால தான் பேதுரு எழுதுகிறார், இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசமாய் இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அன்பின் பரம தகப்பனே, உம் பேரில் விசுவாசமாய் இருக்கிற நாங்கள், நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இயேசு கிறிஸ்துவின் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமைக்காக உம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமே, ஆமேன்.